வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆறாயிரத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோர்காஸ்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடியவங்க, அதாவது அனாலிசிஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறவங்க முப்பத்தஞ்சு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய இது வந்து நான் ஆறாயிரத்தி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity almost within the theoretical லிமிட்ல தான் இருக்குது. Almost zero within the theoretical லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாலுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க வந்து அவங்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் அந்த ரேஞ்சுக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இருபத்தி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லி இபிஎஸ்ன்னு பார்த்தோம்னாக்க பாயிண்ட் நைன் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க, இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் ஒரு ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால மூணு ரூபா இபிஎஸ் வந்து இபிஎஸ் ஓட லெவல் மூணு ரூபா கூடி முப்பது புள்ளி ரெண்டுங்கிற லெவலில் இந்த குவார்டருக்கு இருக்கு.
இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது ஒன் not six நூற்றி ஆறு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நம்ம மெயின்டைன் பண்ணுறாங்கிறத நம்ம கிளியராக பார்க்க முடியுது. ஒரு நம்ம ஒரு அஞ்சு குவார்டர் பார்க்கலாம். ஈவன் நம்ம இது இங்கேருந்தே கூட எடுத்து பார்க்கலாம். எந்த எடுத்து பார்த்தா கூட எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு இதில் பத்து ப பதினாலு குவார்ட்டருக்கு இருக்கும். பதினாலு குவார்ட்டரையும் நம்ம பார்க்கும்போது இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கிளியராக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல தெரிய வருது. அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நல்லா கிளியராக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த ஹோல்டிங்கோட சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி மூணு புள்ளி ஏழாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஆறு புள்ளி இருபத்தி மூணுன்னு வருது. நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து ரெண்டுக்கு மேலே ரேஷியோ வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணுவோம். இங்கே ஆறு புள்ளி ரெண்டுங்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நமக்கு இப்போ வந்து என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு அதிரி புதிரியாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா மேலே உடச்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இவங்க ஸ்டாக்னே ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கும் போது இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் இது கொஞ்சம் கரெக்ஷனை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் அப்படி கரெக்ஷனை சந்திக்கக்கூடிய சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து இப்போதைக்கு ஆறு புள்ளி இருபத்தி மூணுன்னு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து five four point five four அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஒரு கரெக்ஷன் வரலாம். இப்போ ஃபைவ்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூட கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டக்க வரும். அதே மாதிரி ஃபோர்னு வந்துச்சுன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி அறநூறு மூணாயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் உடச்சி கீழே டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் வந்தான்னா இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறு முந்நூற்றி பதினொன்று. அதே மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்தான்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ரேஞ்சஸ். அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசியூம் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் எடுத்துக்க போகிறோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் நூற்றி ஆறு புள்ளி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி ஏழு புள்ளி மூணுன்னு வருது. இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இருபத்தி மூணு புள்ளி ஒம்போதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாயிண்ட் கூட தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி கூட இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டை மேலே கட் பண்ணுவானா அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான். ப்ரீவியஸ் குவார்ட்டரை கட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இந்த இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்ட்டரை ஓட ஹைட்டை வந்து மேலே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இபிஎஸோட டிடிஎம்மும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது, ஆவரேஜ் ரிசல்ட்டே அவங்க எடுத்தா கூட. அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்குது அப்படிங்கும் வரும்போது. ஆனால் கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரேடர்ஸ் எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், பட் மேத்தமேட்டிக்கலாக இதுதான் நமக்கு அச்சீவ் பண்ண கொடுக்குது. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் ஆர் ஃபைவ் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய இந்த புக் வேல்யூக்கும் சரி, இந்த இபிஎஸோட டிடிஎம்க்கும் சரி, இது நமக்கு கிடைக்கிறது மேக்ஸிமமாக கிடைக்கிறதே ஆர் ஃபைவ்ல வந்து நாலாயிரத்தி எழுநூறுலேருந்து நாலாயிரத்தி எண்ணூறு அந்த ரேஞ்சு தான் கிடைக்குது. ஸோ இப்போ இவன் அதெல்லாம் தாண்டி தான் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கிறான். அதனால கரெக்ஷன் வந்தாக்க இந்த ரேஞ்சுக்கு கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறது ஆர் ஃபோர் ஆர் ஃபைவ் ரெண்டுத்தையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டையும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் ஃபோர் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நாலாயிரத்தி இருபத்தி ஏழு, R four R five mid point நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டு, ஆர் ஃபைவ் நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். இது வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் இங்கே இருக்குது நமக்கு. ஸோ இப்போ இதை வந்து இவன் மேலே கட் பண்ணுவானா அப்படின்னு சொன்னாக்க அது நமக்கு சந்தேகத்துக்குரியதுங்கிறத பார்த்துருக்குறோம் ஃபர்ஸ்ட். ஏன்னா கியூ டூவை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கம்மியாக இருக்குது. அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவன் மேலே கட் பண்ணுவானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஆனால் அதை மேட்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு ஹைட்டுக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத பார்த்தோம். ஏன்னா எக்ஸிட் ஆக போகிறது இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது, அதை காட்டிலும் ஆவரேஜ் நமக்கு எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கிறதுனால. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இவன் மேட்ச் பண்ணிட்டான். இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறதுக்கான ஒரு பாயிண்ட்டும் கிடைக்கிறதுனால ட்ரெண்ட் லைன் வரைஞ்சோம்னா இப்போ இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி இவன் மேலே போகிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ட்ரேடர்ஸ் கையில் தான் இருக்குது. சப்போஸ் இந்த ட்ரெண்ட் லைனை மேலே உடைக்கல, இப்போ அவன் கீழே கரெக்ஷன் எடுக்கிறான்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து ஆர் ஃபைவ் அதை உடச்சிக்கு இவன் கீழே போகிறான். அடுத்த இந்த இதுக்கு இப்போதைக்கு இதை கீழே உடைப்பானாங்கிறது நம்ம சந்தேகம்தான். இருந்தாலும் நமக்கு வந்து சப்போஸ் ஆர் ஃபைவை உடச்சி கரெக்ஷன் எடுக்கிறான்னா மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி ஆர் ஃபோரோ அவங்க வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.